பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அற்புதமான வார்த்தையோடு கர்த்தர் எங்களை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். நம்ம வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இப்போ வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
பிரியமானவர்களே, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் நான் காத்திருக்கும் பொழுது, ஆண்டவரே எங்க ஜனங்களுக்கு இந்த வாரத்துக்கு என்ன அப்பா வார்த்தை கொடுக்கணும், நீங்க என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தர் என் இதயத்துல வைத்த ஒரு வார்த்தை, சங்கீதம் 10ஆம் அதிகாரத்துல 3 ஆசீர்வாதத்துல கர்த்தர் என்ன பண்றாரு, இங்க தராரு. ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, 3 blessings in this week.
3 blessings in this week.
இந்த வாரத்துல கர்த்தர் உங்களுக்கு 3 ஆசீர்வாதத்தை தர போகிறார்.
Amen, amen, amen,
முதல் காரியத்துல கர்த்தர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? நீங்க எந்த நிலைமையா இருந்தாலும் நன்மையை நான் மறவாமல் செய்வேன். ஆமென். சொல்லுங்க, நான் எந்த நிலைமையில இருந்தாலும் நன்மைகளை என் வாழ்க்கையில கர்த்தர் மறவாமல் செய்வார்.
amen. நான் எந்த நிலைமையில இருந்தாலும் நன்மைகளை என் வாழ்க்கையில கர்த்தர் மறவாமல் செய்வார்.
ஆமென். வாசிப்போம். சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 12வது வசனம். எந்த நிலைமையில நாம இருந்தாலும் கர்த்தர் நன்மைகளை நம்ம வாழ்க்கையில மறக்காம செய்யறதுக்கு முதல் ரகசியம் என்ன தெரியுங்களா? வாசிங்களேன்.
கர்த்தாவே எழுந்தருளும், தேவனே உம்முடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறவாதேயும்.
ஆமென். இங்க தாவீது ஜெபிக்கிறாரு, கர்த்தாவே நீங்க என்னை என்ன பண்ணாதீங்க, மறந்துடாதீங்க. அப்போ நான் எப்படி நினைக்கிறேன்னா, இந்த ஜெபத்தை நான் எப்படி எடுத்துக்கொள்கிறேன்னா, David ask God for mercy. ஆண்டவரே என் வாழ்க்கையில இரக்கம் பாராட்டுங்கப்பான்னு தாவீது ஜெபிக்கிறது தான் நீங்க பாக்குறேன். அவர் சொல்றாரு, கர்த்தாவே எழுந்தருளுங்க.
ஆமென்.
யாரோட வாழ்க்கையில கர்த்தர் எழுந்தருளினார்? பேதுரு படகுல கர்த்தர் எழுந்தருளினார். ஆமென். பேதுரு படகுல கர்த்தர் எழுந்தருளும் போது என்ன நடந்துச்சு பாருங்க. கெர்சனேத் ஊர்ல அந்த லேகியோன் பிசாசை அந்த பிடித்தவரை துரத்தி அந்த பிசாசு பிடித்தவனை விடுதலை ஆகும்படியாக கர்த்தர் இக்கரையிலிருந்து அக்கறை போகிறார். ஆனா அங்க போகிற வழியில என்ன பெரிய புயல் காற்று, பெரிய அலை மோதுது. பேதுரு வந்து கடலே ஊறி படுத்து எந்திரிச்ச மனுஷன். அவர் சொல்றாரு, நாங்க சாகுறோன்றார். அப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும் பாருங்க, எவ்வளவு பெரிய அலையா இருந்திருக்கும் பாருங்க. அவ்வளவு பெரிய அலையில இயேசு எழுந்த உடனே அது இறையாமல் அமைதலாய் மாறிட்டு.
ஆமென்.
நான் என்ன சொல்றேன்னா, எவ்வளவு பெரிய பிசாசோ, ஆயிரக்கணக்கான பிசாசு திரைக்கு மறைவாக, இந்த அலைக்கு பின்பாக, அந்த அலைகளுக்கு பின்பாக, காற்றுக்கு பின்பாக அசுத்தாவி தான் இருக்கான்.
ஆமென். அப்பா அப்பா.
ஆனா அவன் திரைக்கு பின்பாக இருந்து எல்லா வேலையும் செய்யறான். ஆனா கர்த்தர் எந்திரிச்சிட்டாருன்னு வைங்களேன், எல்லாம் அடங்கிரும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால உங்க வாழ்க்கையில அப்படியே அளக்களிக்கிற, உங்க வாழ்க்கைய நிம்மதியை கெடுக்கிற, நன்மையை கெடுக்கிற எல்லா அசுத்த ஆவிகள் கர்த்தர் இந்த நாளிலே கர்த்தர் சொல்கிறார், நான் எழுந்தருளும் பொழுது அது அடங்கி உட்கார போகிறது.
அப்பா நீங்க எழுந்தருளுங்க ஆண்டவரே. எழுந்தருளுங்கப்பா. ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
இத்தனை நாள் நீங்க நினைக்கலாம், பிரதர் எத்தனையோ போராட்டம் வருது பிரதர், எங்கெங்கிருந்து பிரச்சனை வருதுன்னு தெரியல.
வேலைக்கு 2 மாசம் மட்டும் தான் எடுத்தாங்க, அப்புறம் தூக்கி வீசிட்டாங்க. இப்போ போய் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றேன், யாருமே என்னை அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க, யாருமே ஒரு நல்ல சம்பளம் கொடுக்க மாட்டேன்றாங்க, நான் எவ்வளவோ உழைக்கிறேன், எதுவுமே எனக்கு நன்மை வரமாட்டேங்குது. அதெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு திரைக்கு பின்பாக அசுத்தாவி என்ன பண்றான், அவ்வளோ வேலை செய்யறான். ஆனா எவ்வளவு வேலை செய்தாலும் நீங்கள் தாவீதை போல கர்த்தாவே எழுந்தருளுங்க, எழுந்தருளுங்க, ஆமா ஆண்டவரே எனக்கு கிருபை தாங்க, இரக்கத்தை தாங்க நீங்க அப்படின்னு நீங்க கேட்கும் போது நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்க வாழ்க்கையில இந்த வாரத்துல நிச்சயம் இரக்கம் பாராட்டி அந்த பெரிய அலைய போல வந்து வாழ்க்கையை அழிக்க வருகிற அந்த புயல் காற்றெல்லாம் ஒண்ணுமில்லாம கர்த்தர் மாத்த போகிறாரு.
ஆமென். ஆமென். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம். பாருங்க, இன்னொரு வசனத்தை இதை வாசிப்போம். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிப்போமா? Hebrews chapter 4:16. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். உங்க வாழ்க்கையில கர்த்தர் இன்னைக்கு எழுந்தருள போகிறார். கமெண்ட் பண்ணுங்க, God will arise in my life.
God will arise in my life.
Amen.
Amen.
வாசிங்க.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம்.
ஏற்ற சமயத்தில் என்ன செய்யுகிற கிருபையா? இரக்கம். பாருங்க, வாசிங்க.
இரக்கம் செய்.
ஏற்ற சமயத்தில்,
நாம் இரக்கத்தை பெற ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை.
ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை. சகாயம்னா என்னதுங்க? உதவி. ஏற்ற நேரத்துல உதவி செய்கிற கிருபையை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தருகிறார். அதை நீங்கள் பெறுவதற்கு தைரியமா கிருபாசனத்திட்ட வாங்க, தைரியமா ஆண்டவர்கிட்ட வாங்க. சொல்லுங்க, I will come boldly.
I will come boldly.
தைரியமா கேளுங்க, ஆண்டவரே இந்த கடன்ல இருந்து என்னை விடுவிச்சிருங்க, ஆண்டவரே இந்த போராட்டத்திலிருந்து விடுவிச்சிருங்க, ஆண்டவரே இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுவிச்சிருங்கப்பா. தைரியமா வாங்க. அவர் சொல்றாரு, ஏற்ற நேரத்துல அவர் உதவி செய்ய போகிறார். ஏற்ற நேரத்துல உங்க வாழ்க்கையை கனப்படுத்த போகிறார். உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மையை செய்து உங்க கண்ணீருக்கு ஒரு பதிலை தரப்போகிறார்.
Amen. இயேசுப்பா.
உங்க மன வேதனைக்கு ஒரு சந்தோஷத்தை தரப்போகிறார்.
ஆமென் அப்பா.
ஏன் தெரியுமா?
ஆமென்.
கர்த்தர் உங்க மேலாக பிரியமா இருக்கிறாரு. கர்த்தர் உங்க மேலாக இரக்கமா இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் என் மேலாக இரக்கமா இருக்கிறார்.
கர்த்தர் என் மேலாக இரக்கமாய் இருக்கிறார்.
அதனாலதான் சொல்றாரு, தைரியமா வாங்க. தாவீது என்ன பண்ணாரு தெரியுமா? தைரியமா ஜெபம் பண்றாரு. என்ன ஜெபம் பண்றாரு? கர்த்தாவே எழுந்தருளும், தேவனே உம்முடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறந்து விடார்.
எழுந்த மறவாதே.
நீங்க ஏழையா இருக்கலாம், நீங்க ஒண்ணுமில்லாதவங்களா இருக்கலாம், நீங்க எதுக்குமே லாக்கி இல்லாதவங்களா இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய கை உங்களை உயர்த்தும். கர்த்தர் எழுந்தருளார்னா ஓடுவான் பிசாசு.
நன்றி அப்பா, நன்றி.
ஆமென். அல்லேலூயா. சொல்லுங்க, கர்த்தருடைய கரம் என்னை உயர்த்தும்.
கர்த்தருடைய கரம் என்னை உயர்த்தும்.
இரண்டாவதாக இந்த வாரம் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற நன்மை என்ன தெரியுமா? வாசிங்க, அதே சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தர் சதா காலங்களுக்கும் ராஜாவாய் இருக்கிறார். புறஜாதியார் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள்.
ஆமென். கர்த்தர் எந்த காலத்தையும் ராஜாவா தான் இருக்கிறார்.
ஆமென்.
இந்த ஆட்சி அந்த ஆட்சி எந்த ஆட்சியா இருந்தாலும் கர்த்தர் நிரந்தரமா ராஜாவா இருக்கிறார். உங்க ஆபீஸ்ல மேனேஜர் யார் வேணா வரலாம், மேனேஜர் யார் வேணா போலாம். ஆனா நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில கர்த்தர் நிரந்தரமா ராஜாவா இருக்கிறபடியால் உங்களை அழிக்க முடியாது.
ஆமென். ஆமென்.
உங்களை அழிக்க வந்தவர்கள் அழிந்து போவார்கள். சொல்லுங்க, என்னை அழிக்க வந்தவர்கள் அழிந்து போவார்கள்.
ஆமென். என்னை அழிக்க வந்தவர்கள் அழிந்து போவார்கள்.
இந்த ஊழியத்தை ஆரம்பிச்ச நாட்களை நான் யோசிச்சு பாக்குறேங்க, எத்தனையோ பேர் ரெண்டு தினமா சொன்னாங்க, ஒண்ணுமில்லாம ஆக்குறேன் பாத்தியா, உன்னை ஒண்ணுமில்லாம ஆக்குறேன் பாருன்னு அப்படியே சொன்னாங்க. அப்படிலாம் சொல்லும் போது எனக்கு உண்மையிலுமே பயந்து நடுங்கிட்டு ஆரம்பத்துலலாம், ஐயோ நிஜமாலுமே ஆக்கிடுவாங்களா அப்படின்னு. எனக்கு அப்ப வந்து 21 வயசு. 21 வயசுல என்ன எனக்கு பயமா இருக்கும், இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள், இவங்கெல்லாம் நம்மளை ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவாங்க, அழிச்சிருவாங்களோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா இங்க வேதம் சொல்லுது, கர்த்தர் சதா காலங்களிலும் ராஜரிகம் பண்ணுகிறார்.
ராஜாவாய் இருக்கிறார்.
ஆமா, அவர் அரசாளுகிறார். அவர் கூட இருக்கும்போது என்ன இக்கட்டு சொன்னாலும், என்ன பொய் சொன்னாலும், என்ன விதமான தந்திரமான வேலைகள் செய்தாலும் கர்த்தர் ராஜாவா இருந்து உங்களை அழிக்க வருகிற தீய மனிதர்களை, டெவில்ஸ் உடைய ஏஜென்ட்டை கர்த்தர் உன் லைஃப்ல இருந்து எடுத்து போடுகிறார்.
ஆமென். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, God is removing all devils agent from my life.
எல்லா பிசாசின் அனுப்பப்பட்டவர்களையும் கர்த்தர் தடுத்து நிறுத்துகிறார்.
என் வாழ்வில் அசுத்தாவினால் அனுப்பப்பட்டவர்களை
என் வாழ்வில் அசுத்தாவினால் அனுப்பப்பட்டவர்களை கர்த்தர் என் வாழ்க்கையை விட்டு எடுத்து போடுகிறார்.
கர்த்தர் என் வாழ்க்கையை விட்டு எடுத்து போடுகிறார். அல்லேலூயா.
ஆமென்.
ஆமா, கர்த்தர் கிருபை செய்ய போகிறார், மகிமை செய்ய போகிறார். வாசிப்போம் செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல இதே மைய கருத்தோட ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் தராரு. இது நீங்க வாசிக்கும் போதே பாருங்க, அப்படி ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள உண்டாகும் பாருங்க. செப்பனியா 3:15. ஹல்லேலூயா.
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி
கர்த்தர் உங்கள் ஆக்கினைகளை அகற்றி.
உன் சத்துருக்களை விலக்கினார்.
ஆமா, சத்துரு ஏன் வந்தான்? ஏதோ ஒரு ஆக்கினை, ஏதாவது தேவையில்லாத சேட்டை பண்ணிருப்பீங்க, அதனால அசுதாவி உள்ள வந்துட்டான். பிசாசுக்கு இடம் கூடாதேன்னு கர்த்தர் சொல்றாரா? நாம நல்ல ரெண்டு கதவை திறந்து உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருப்போம், அதனாலதான் உள்ள வந்துட்டான். ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் உன் ஆக்கினையை அகற்றி உன் சத்துருக்களை என்ன பண்ணுவாராம்?
விலக்கினார்.
விளக்கினார். கமெண்ட் பண்ணுங்க, God has removed all the enemies.
எல்லா எதிரிகளையும் கர்த்தர் துரத்தி விட்டார்.
நீங்க யார் காலையும் விழுக வேண்டாம், நீங்க பாட்டு உங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏற்ற காலத்துல கர்த்தர் உங்க மகிமையாய் உயர்த்த போகிறார். நான் விசுவாசிக்கிறேன், யாரோ ஒரு தலை மேலாக கர்த்தர் ஒரு கிரீடத்தை வைக்க போகிறார்.
ஆமென். ஆமென்.
அவமானத்துக்கு பதிலாக ஒரு அரண்மனையின் வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு தர போகிறார். எதிரிகளை துரத்த போகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்புறம் பாருங்க, வாசிங்க.
ஹல்லேலூயா.
அப்புறம்
இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய்.
ஆமா, அவர் நடுவுல இருக்கிறபடியால் இனி தீங்கை நான் என்ன பண்ணுவதில்லை.
பார்க்கிறதில்ல.
அவங்க சொல்றாங்க, எகிப்து பார்வோன் சொல்றான், ஏய் நீ ஒண்ணும் பண்ண முடியாது, எனக்கு பெரிய ராணுவம் இருக்கு, என்கிட்ட பெரிய படை இருக்கு, நான் மறுபடியும் வந்து உன்னை என்ன பண்ண போறேன், அழிச்சிருவேன்னு சொல்லிட்டு அந்த பார்வோன் ரதங்களையும் ராணுவத்தையும் தூக்கிட்டு ஓடி வராரு. என்ன நடந்ததுங்க பிரியமானவர்களே? இப்ப இந்த மழை காலத்துல மழை பெய்யுது பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு தண்ணி தாங்க கடலை ரெண்டா பிளந்தாரு, மோசேயை நடக்க விட்டார், இஸ்ரவேல் ஜனங்களை நடக்க விட்டார்.
ஆமென்.
இவங்களும் அதே தைரியத்தில் உள்ள வந்தாங்க பாருங்க. பெட்ஷீட் மூடுகிறத போல கர்த்தர் கடலை வச்சு மூடிட்டாரு. நான் என்ன சொல்ல வரேன் பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க நடுவுல இருக்கிறபடியால் இனி நீ தீங்கை காண
ஆமென்.
மாட்டார்.
மாட்டாய். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் நடுவுல இருக்கிறார்.
ஆமென். கர்த்தர் நடுவில் இருக்கிறார்.
கர்த்தர் என்றென்றைக்கும் அரசாளுகிறார்.
கர்த்தர் என்றென்றைக்கும் அரசாளுகிறார்.
God is always in charge.
God is always in charge.
யாரு வேணா வரலாம், யாரு வேணா போலாம். ஆனா உங்க வாழ்க்கையில கர்த்தர் எப்பவுமே இன்சார்ஜா இருக்கிறபடியால் எல்லாமே கரெக்டா தான் நடக்கும்.
Amen.
ஆமென்.
ஆமென்.
எல்லாம் சொல்லுங்க, கரெக்டா எல்லாமே நடக்கும்.
கரெக்டா எல்லாமே நடக்கும்.
ஏன்னா கர்த்தர் இன்சார்ஜா இருக்கிறாரு.
ஏன்னா கர்த்தர் இன்சார்ஜா இருக்கிறார்.
உங்களை வெக்கப்படுத்த விடவே மாட்டார். நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீர்கள் இயேசுவின் நாமத்தினால.
இல்லை. ஆமென். ஆமென்.
ஏன்னா கர்த்தர் இன்சார்ஜா இருக்கிறாரு.
இருக்கிறார்.
அல்லேலூயா. அப்புறம் பாருங்க, கர்த்தர் மூணாவதாக சொல்றாரு பாருங்க, சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல கர்த்தர் சொல்றாரு பாருங்க,
ஹல்லேலூயா. கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர்,
கர்த்தாவே சிறுமைப்பட்டுகிறவனுடைய வேண்டுதலை கேட்கிறீர்.
கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர்.
ஆமென். மூன்றாவதாக கர்த்தர் சொல்றார், மகளே உன் இருதயத்தை நான் என்ன பண்ண போறேன்னா ஸ்திரப்படுத்த போகிறேன். சொல்லுங்க, என்னுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்த போகிறார்.
என்னுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்த போகிறார்.
நிறைய நேரத்துல நம்ம வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள்ல நம்ம ஹார்ட் வீக் ஆயிரும். பாடி எல்லாம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும், நல்ல வருமானம்லாம் நல்லா தான் வந்துகிட்டு இருக்கும், குடும்பத்துல எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனா சில பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்போது ஹார்ட் ரொம்ப வீக் ஆயிரும். கர்த்தர் சொல்றாரு, உன் ஜெபத்தை கேட்டேன்பா, உன் ஜெபத்துக்கு கேட்டமா, நிச்சயம் உன் இருதயத்தை நான் ஸ்திரப்படுத்துவேன்.
ஆமென். ஸ்திரமாய்.
ஆமென். பாருங்க, வாசிப்போமா, செப்பனியா 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல அற்புதமான ஒரு வார்த்தை கர்த்தர் சொல்றாரு பாருங்க, வாசிங்க.
இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன்,
அக்காலத்தை உன் சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன்.
நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன்.
ஆண்டவர் சொல்றாரு, இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேன். ஏன்? ஒண்டியானவனை ரட்சிப்பேன். ஒருவேளை நீங்க சொல்லலாம், பாஸ்டர் என்னால நடக்க முடியலைங்க, என்னால இந்த பிசினஸ் தொடர்ந்து நடத்த முடியல, என்னால இந்த குடும்பத்தை நடத்த முடியல, ஐயோ பிரஷர் தாங்க முடியல. கர்த்தர் சொல்ற, மகனே நீ எந்த விதத்துல இயலாமல் இருந்தாலும் உன் இயலாமையில நீ எக்கேடோ கெட்டுட்டு போ அப்படின்னு விடாம கரம் நீட்டி உங்களை தூக்கி ரட்சிக்கிறவராக அவர் இருக்கிறாரு. அவரு நொண்டியானவனை ரட்சித்து அப்புறம் என்ன சொல்றாருன்னா, நான் அவனை என்ன பண்ணுவேனா, ஆமா சொல்லுங்க, என்னை கர்த்தர் சேர்த்துக் கொள்வார்.
சேர்த்துக் கொள்வேன். என்னை கர்த்தர் சேர்த்துக் கொள்வார்.
யார் உங்களை சேர்த்துனா என்னங்க, யார் உங்களை நிராகரிச்சா என்னங்க, கர்த்தர் உங்களை ஏற்றுக்கொண்டார், கர்த்தர் உங்களை அணைத்து கொண்டார், கர்த்தர் உங்களை நீ குடும்ப உறுப்பினர், நீ என் பிள்ளை, உனக்காக என் ரத்தத்தை சிந்திட்ட, நீ என் மனுஷன் பார்வையில உன்னை என்ன நினைக்கிறான்னு கவலைப்படாத, என் பார்வையில நீ விலையேறப்பட்டவன் சொல்லிட்ட.
ஆமென்.
சொல்லுங்க, நான் கர்த்தருடைய பார்வையில விலையேறப்பட்டவன், கர்த்தர் என்னை சேர்த்து கொண்டார்.
ஆமென். நான் கர்த்தருடைய பார்வையில வெளியேற பெற்றவன். கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார்.
God has accepted you and God has joined you in his family. அவர் குடும்பத்துல உங்களை சேர்த்துக்கிட்டபடியால் யார் என்ன நினைச்சா என்னங்க, நீங்க மகிழ்ச்சியா வாழ போறீங்க.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென். அப்புறம் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க.
ஆமென். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும்
எஸ், வெக்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும்
அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன்.
உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்கிறார், புகழ்ச்சியும் கீர்த்தியும் நிச்சயம் உண்டாகும்.
உண்டாக செய்வார்.
சொல்லுங்க, என் பேரை பெருமைப்படுத்துது கர்த்தர் தான்.
என் பேரை பெருமைப்படுத்துறது கர்த்தர் மட்டும்.
நீங்க எல்லாம் செஞ்சு உங்க பேரை கெடுத்திருக்கலாம். ஆனா நீங்க ஏசப்பாவோட பாதத்தை பிடிச்சு தாவீதை போல கர்த்தாவே எழுந்தருளுங்க அப்படின்னு நீங்க ஜெபிக்கும் பொழுது ஏற்ற நேரத்துல உதவி செய்கிற கிருபைக்கு, அந்த கிருபாசனத்துக்கு தைரியமா நீங்க போய் ஏசப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க நீங்க கேட்டீங்கன்னா, நான் சொல்றேன், உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் கர்த்தர் நிச்சயம் மாற்றுவார்.
ஆமென். ஆமென் ஆண்டவரே. ஆமென்.
நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆமென்.
கர்த்தாவே, யாரெல்லாம் கண்ணீரோட பயத்தோட இருதயம் பலவீனத்தோடனே ஆண்டவரே என் வாழ்க்கை நல்லா இருக்குமா, எங்க ஊழியம் நல்லா இருக்குமா, என் தொழில் வியாபாரங்கள்லாம் நல்லா இருக்குமா, என் குடும்பம்லாம் நல்லா இருக்குமான்னு ஒரு பதட்டத்தோட ஒரு சந்தேகத்தோட இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒவ்வொருவருக்காய் நாங்க ஜெபிக்கிறேன்.
ஆமென். துதிக்கிறோம் ராஜா.
ஆண்டவரே, நீங்க ஏற்ற காலத்துல உதவி செய்கிற கிருபாய் உள்ளவர் ஆண்டவரே நீங்க.
ஆமென்.
நாங்க கிருபை சிங்காசனத்துக்கு நேராக நாங்க இறங்கி வரோம்ப்பா. முழு உள்ளத்தோட ஆண்டவரே எங்களை தாழ்த்தி கொண்டு வருகிறோம்ப்பா. நீங்க ஒரு மாற்றத்தை ஆண்டவரே எங்க வாழ்க்கையை நீங்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
Yes, Jesus.
என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில அவங்க அவங்க வாழ்க்கையில போகிற போராட்டங்கள், அவங்க அவங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஃபேஸ் பண்ற சேலஞ்சஸ்ல இருந்து அவங்க நீங்க விடுதலையாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. தாவீதுடைய அலக்களிப்பை ஆண்டவரை நிறுத்தி ஒரு அரண்மனை வாழ்க்கையை கொடுத்தது போல நீங்களும் எங்க ஜனங்களோட அலக்களிப்பை நிறுத்தி ஏதோ ஒரு நன்மைகளை கொடுத்து நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
உம்மை நம்புகிற ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
வெட்கப்பட்டே போவதில்லை ராஜா.
உம்முடைய அபிஷேகம் இப்பொழுது ஒவ்வொரு இருதயங்களுக்குள்ளாக வருவதாக, அவருடைய இருதயம் பலப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்கு கர்த்தர் சரியான நேரத்துல உங்களை பலப்படுத்துவார். ஜெபம் பண்றதை நிறுத்தாதீங்க. விசுவாசிக்கிறவன் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பான். ஏன் தெரியுமா? கேட்கிற கர்த்தர் இருக்கறனால நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
கேட்கிற கர்த்தர் இருக்கிறனால நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
கேட்கிற கர்த்தர் இருக்கிறனால நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஆமா, நிச்சயம் உங்களுக்கு பதில் வரும். தைரியமா இருங்க. ஆமென்.
ஆமென்.
டெய்லியும் காலையில 11:30 B2B ஃபேமிலின்ற YouTube சேனல்ல, B2B ஃபேமிலின்ற Facebook சேனல்ல இந்த ஃபெய்த் கிளினிக்ன்ற ப்ரோக்ராம் வரும். இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் 11:30 மணிக்கு நம்மளுக்கு விடுதலை ஜெபம் B2B city ஃபேமிலின்ற YouTube channel, அதுவும் நம்ம சர்ச்சோட சேனல் தான். சிட்டி சர்ச்சில் சுங்கம் கோவை பகுதியில் நடக்க இருக்கிறது. எனவே அங்கே வாங்க, அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையில 10 மணிக்கு உபவாச ஜெபம் இருக்கும். எனவே இதே சேனல் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, B2B ஃபேமிலின்ற சேனல் வந்து இணைந்து கொள்ளுங்க. உங்க நண்பர்களுக்கு என்ன பண்ணுங்க, அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.